அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமாவாசை நாட்களில் குறிப்பிட்ட ஒரு சில பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும், முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு காரணங்களால் விடுபட்டு போன தாத்தா பாட்டி மற்றும் பல முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்கள் அன்று ஆறு, கடல், நீர்நிலைகளில் நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகுகாலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறைகளின் பெயர்களை நாம் அறிந்து கொள்வது அவசியம். தர்ப்பணம் செய்த பிறகு வீட்டிற்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை வைத்து சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில் வைத்து தெற்கு பார்த்து வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாற்ற வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு வகை பல வகைகளை படைக்க வேண்டும். தலைவாழை இலை படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவை பசுவிற்கு தானமாக வழங்குவது ரொம்பவும் நல்லது. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்துவிட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் முடிந்த வரை நாம் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. கருப்பு எள்ளை மற்றவர்களிடமிருந்து நாம் கடனாக வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. பித்ருக்கள் என்பது நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். அவர்கள் தங்களது சந்ததியினரின் பாக்கிய பலம் பெற, வாழ்க்கையில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்களை நிவர்த்தியாக வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை எனப்படும். இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு ஆசி பெறும்போது நம்முடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் காரணமாக திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். இயற்கையாகவே இறந்தவர்களின் ஆத்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்துவிடும். மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ, கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்களின் ஆன்மாவில் எளிதில் முக்தி அடைவது இல்லை. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவர்களின் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். அகால மரணமடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரை சில மன வருத்தம் தரும் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறக்கூடும். இதற்காக காரணம் ஆத்மா சன்னதி அடைய அவர்களின் சன்னதியர் வழிபாடு முறைகளை சரியாக செய்யாதது தான்.
இறந்த பிறகு ஆத்மாக்களின் பிறவி குணம் இருக்காது, சாத்வீக குணம் வந்துவிடும். இயற்கையாகவே திதி தர்ப்பணம் கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு ஆத்மாவும் நற்சக்தி உடையதுதான். அவர்களை முறையாக வழிபாடு செய்தால் தங்களுடைய அனைத்து சக்திகளுமே தன் சந்ததியின் முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதமாக வழங்குகிறதாகவும் சொல்லப்படுது. முன்னோர்களின் ஆத்மாக்களை யாரும் பார்க்க முடியாது, ஒவ்வொருவரையுமே தனித்தனியாக வணங்க முடியாது. எனவே பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் நாம யோகத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுக்கு சித்தாந்தம் செய்வதாலும் பித்ருதோஷம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில பித்ரு தோஷத்தை அனுபவிக்காமல் போகலாம். அதன் பிறகு பித்ரு தோஷம் அவரது வம்சத்தில பாதிக்கும். ஒருவர் தன்னுடைய தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ரு தோஷத்தை விட செல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு ஆத்மா சாந்தியாக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் தரக்கூடியதாக இருக்கு. தர்ப்பணம் என்பது எள்ளும் தண்ணீரும் கொண்டு நாம் வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலான பூமத்திய ரேகை வழியாக நீர் வார்த்து எடுப்பது. இந்த தர்ப்பணம் நீரின் சக்தியானது பூமியின் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை நாட்களில் நாம் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். 1 ரூபாய் நாணய பரிகாரம் என்பது பணம் மற்றும் செல்வத்தை ஈர்க்கும் ஒரு எளிய ஆன்மீக பரிகாரமாக இருக்குது. இதை வீட்டில் பூஜை அறையில் வைத்து தலையணை கடையில் வைத்து செய்யலாம். புதன்கிழமை அன்று ஒரு சிறிய மஞ்சள் துணியில் 5 மஞ்சள் கிழங்குகள் மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து கட்டி அதை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். தூங்கும்போது ஒரு சுத்தமான படுக்கையில் 1 ரூபாய் நாணயத்தை தலையணை கடையில் வைத்து கொள்ளலாம். இதனால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும், வீட்டில் பண வரவு அதிகரிக்கும், வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்திற்கு இருப்பதாக நம்பப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. பண தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் அனைவருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே ஒரு சிலரால் அவர்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத சூழ்நிலை உண்டாகும். மேலும் இக்கட்டான சூழ்நிலைகள் வாங்கிய கடனை திருப்பி தர வேண்டும் என்பதற்காக பண தேவைகள் என்பது உண்டாகலாம். ஒரு சிலருக்கு திடீரென மருத்துவ செலவு, சுப செலவுகள் போன்றவற்றை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாதத்தின் அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்குது. இந்த பரிகாரத்தை இரவு படுக்க செல்வதற்கு முன் செய்ய வேண்டும். ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் கலந்த தண்ணீரில் நன்றாக கழுவிக்கொள்ளுங்கள். பிறகு ஈரம் இல்லாத சுத்தமான துணியை வைத்து துடைத்து கொள்ளுங்கள். படுக்கும் இடத்தில் அமர்ந்து கொண்டு 1 ரூபாய் நாணயத்தை 2 புறங்களிலுமே முடிவெளி வடிவத்தை சிவப்பு மற்றும் பச்சை நிற ஸ்கெட்சை பயன்படுத்த வரைய வேண்டும். பிறகு உங்களுடைய வலது கையில் வைத்துக்கொண்டு இடது கையில் மூடி செல்வம் பெருகட்டும், பணம் பெருகட்டும் என்று குறைந்தபட்சம் 10 நிமிடத்தில் இருந்து அதிகபட்சம் அரை மணி நேரம் வரை முழு மனதோடு நீங்கள் நிதானமாக கூற வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுகிறதோ அவ்வளவு பணம் கிடைக்க வேண்டும் என்று மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இதற்காக தேவைப்படுகிறது கடனாக வேண்டும் என்று கேட்கலாம். எவ்வளவு தொகை வேண்டுமோ அதை மட்டும் சொல்லி நம்ம பணம் கேட்க வேண்டும். பிறகு இதை அப்படியே உங்களுடைய தலையணை கடியில் கீழ் வைத்து படுத்து உறங்க வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுது ஆலயத்திற்கு செல்கிறீர்களோ அப்பொழுது இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு ஆலயத்தில் இருக்கக்கூடிய உண்டியலில் போட்டு விடுங்கள். அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனி மாத அமாவாசை நாம் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. நவ கிரகங்களில் 12 ராசிகள் 27 நட்சத்திரங்கள் கட்டுப்படுத்துகிறது. மேலும் மேஷம் முதல் மீனம் வரை ராசியில் பிறந்தவர்கள், லக்னங்களில் பிறந்தவர்கள் நவ கிரகங்களின் கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற ராகு கேது தவிர சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் மனித உடம்பின் பாகங்களில் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. எந்த பரிகாரம் பாதிக்கப்படுகிறதோ அந்த கிரகணத்தின் நாம் கட்டுப்பாட்டில் உள்ள உடலின் பாகம் பாதிக்கப்படும். தலை, இருதயம் சூரியனின் கட்டுப்பாட்டிலும், முகம், தொண்டை சந்திரன் கட்டுப்பாட்டிலும், கைகள், தோள்கள் செவ்வாயின் கட்டுப்பாட்டிலும், மார்பு புதன் கட்டுப்பாட்டிலும், வயிறு, உடல், தோல் பகவான் குருவின் ஆதிக்கத்திலும் இருப்பதால் நாம் இது போல் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து 6ஆம் இடம் ருண ரேக சத்ருஸ்தானம் ஒவ்வொருக்கு எப்படிப்பட்ட நோய் வரும், அந்த நோயில் எளிதில் தீருமா அல்லது கடனாளி ஆகிவிடுமா என்று 6ஆம் இடத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நவ கிரகங்களில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டால் என்ன நோய் வரும் என்று பார்த்து அதற்கேற்ற பரிகாரம் செய்தால் நோய்களில் இருந்து குணமடையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அமாவாசை நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களின் ஆசைகளை பெறுங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.